நானும் மதுரைக்காரன் தான்டா.
வா வா தலைவர், ரொம்ப சந்தோஷமா இருக்கு உண்மையிலே.
ஆமா, சிம்மக்கல்ல இருந்து வரேன்.
சிம்மக்கல் இல்லையா?
அக்கா அக்கா குஷ்புவை பார்த்துட்டு வரேன்.
சரி, எல்லா லாங்குவேஜும் எடுக்கிறது. Right, okay. நேற்று மதுரையில வந்து ஆட்டு மந்தைகளோட ஆடுகளை அடைத்து விட்டதாக சோசியல் மீடியால பூரா போட்டு
ரொம்ப மனசு வருத்தங்க எனக்கு.
வளாகத்தில் ஏற்கனவே ஆடுகள் அடைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் மதியம் 1 மணியளவில் மேய்ச்சலுக்கு சென்றிருந்த செம்மறியாட்டு மந்தையும் திரும்பி வந்ததால் அவையும் அதே வளாகத்துக்குள் அடைக்கப்பட்டன. இதற்கு பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் அங்கே சலசலப்பு ஏற்பட்டது.
ஆட்டுக்கூட்டத்துடன் இருக்கும் இன்னொரு ஆட்டுக்கூட்டம்னு நெட்டிசன்கள் ஃபுல்லா ஓட்டி தள்ளுறாங்க.
ஆமா, நான் கூட பார்த்தேன். அதுல வந்து பாரத் மாதாக்கி எல்லாரும் ஜெய சொல்லும் போது ஆடுங்களாம் மே அப்படின்னு பண்ணுதுங்க.
என்ன அப்படின்னா வந்து இந்த பெண்ணுக்காக போராடுறதுக்காண்டி அங்க போய் ஏன்டா அநியாயம் பண்றீங்க அளவுக்கு Camedy பண்ணிட்டாங்க. பூரா திருநெல்வேலில இருந்து ஒரு பொம்பளை பிள்ளைய கண்ணகி வேஷம் போட்டு அந்த பிள்ளை பாவம் படிக்கிற பிள்ளை சிரிக்குது. கண்ணகி சிரிக்கவே மாட்டாங்க. ஃபுல் மதுரையும் கொளுத்துன வரைக்கும் அவங்க சிரிக்கவே இல்லை.
எந்த ஏரியா? திருநெல்வேலியா? இல்ல பாஜக இருக்கீங்களா? பாஜக நிர்வாகி.
அவங்க வாழ்க்கையில சிரிப்பே இல்லை அதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அந்த பிள்ளை சாயந்தரம் முத முத வந்திருக்கும் போல, சாயந்தரம் விட்டுருவாங்கடா அந்த மாதிரி போராட்டம்.
அரசுன்னு அழ ஆரம்பிச்சிருச்சிங்க.
அரெஸ்ட் நோட்டி உட்காந்து அழுது நான் என் படிப்பு போயிரும், எங்க அப்பா எல்லாம் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே ஏறுமா ஈவினிங் விட்டுருவோமா. இது பத்தாதுன்னு அந்த லேடிஸ் எல்லாம் சேர்ந்து மிளகாயெல்லாம் அரைச்சு வந்து பூசி மாசாணியம்மன் கோயிலில் போய் மிளகா அரைச்சு வைக்கிறேன்டா அப்படின்னு நம்ம ஊர்களில் வந்து டைலாக் சொல்லுவாங்க. நல்லா இருக்கணும்னு மிளகா அரைப்பாங்க, கை கால் சரியான மிளகா அரைப்பாங்க, நாசமா பொண்ணு மிளகா அரைப்பாங்க. இந்த மிளகா எதுக்கு அரைச்சாங்கன்றே தெரியல. இது பத்தாதுன்னு நாடக கலைஞரை கூட்டு வந்து கண்ணகி வேஷம் போட்டு பாவம் அழுகு விட்டு மிளகா அரைச்சு ஏன்டா இந்த அநியாயம்
பாவம் அந்த பொண்ணு.
பாவம் படிக்கிற பிள்ளைய கூட்டு வந்து ஏன்டா அநியாயம் பண்ற, இங்க பூரா சென்னையில பூரா பண்ணது பத்தல அப்படின்னு மதுரையில போய் பண்ணி நேற்று பூரா வேத்தியை கொண்டு போய் அதுவே ஒரு கல்யாண மண்டபம், அது வந்து ஒரு சத்திரம் மாதிரின்னு வைங்களேன், ஒரு கம்யூனிட்டி பேஸ்டு சத்திரம் அது. அங்க வந்து யாதவர்கள் இது நடத்துறதுன்னு நினைக்கிறேன். அங்க கொண்டு போய் காலைல பின்னாடி ஆறு பின்னாடியே இருக்கு, கொண்டு போய் மேய்ச்சிட்டு வந்து சாயந்தரம் இங்க அடைப்பாங்க. இப்போதைக்கு இதான்டா பக்கத்துல இடம் ஃபேவரா இருக்குன்னு சொல்லி
உங்க தலைவர் யாரு கேட்டா அவருன்னு சொன்னாரு,
ரைட்டு பாப்போம். இவங்க வந்து குஷ்பு அக்கா வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஃபீல்டுக்குள்ள வந்து யாரா அந்த பையன், நான் தான்டா அந்த பையன் அப்படின்னு அக்கா இறங்கி புரட்சி போராட்டங்களை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
குஷ்பு ஆன் ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃபீல்ட்ல தான்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்ட்டு அவங்க வந்து தாமரை எலெக்ஷனுக்காண்டி மலர வைக்கணும்ட்டு பல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குஷ்பு அண்ட் டீம்ஸ் அப்படின்னு போட்டு அண்ணாமலை வந்து பெரிய மீடியாக்கள்ல போய் பல்பு வாங்கிக்கிட்டு இருக்காரு, வீடியோ காலில் போய் பல்பு வாங்கிக்கிட்டு இருக்காரு. நீ யாருப்பா அப்படின்னா நாங்க 5 டீம் 5 பேரு மும்முனை தாக்குதல் மாதிரி அணிமுனை தாக்குதல் அப்படின்ட்டு போய் அங்க ஒரு பெரிய டிக்கெட் மாட்டிக்கிட்டு இங்கே மாதிரிலாம் அங்க கேட்க மாட்டாங்க, அங்க டபக்கு டபக்குன்னு கேட்பாங்க அப்படின்ட்டு மாட்டிக்கிட்டாரு ஒரு மீடியால.
5 five different alliances. ADMK plus, BJP plus, DMK plus, Vijay plus, Seeman plus. Tamil Nadu in its history has never seen this kind of a fight.
And Adi, your focus is DMK. So when you say coalition government, BJP led or BJP included coalition government in 26. That's what you're predicting.
Sir, yes sir.
Kumbakonam என்ன போயிட்டு வந்தீங்க, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைங்க, சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு கும்பகோணம் போயிட்டு வந்தேன்.
ரைட்டு,
பட் ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா நாதக தகவல் ஒன்று காதில் விழுந்துச்சு.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னடா அப்படின்னு சொல்லி விசாரிச்சு பார்த்தோன்னா, நாம் தமிழர் கட்சியினர் வந்து அங்கே வந்து ஒரு காலேஜ் ஒன்று ரன் பண்ணுறாங்களாம். அந்த காலேஜில் படிக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. யாரா அது கொடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய பேராசிரியர் ஒருத்தர், சார் ஏன் சார் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சார்ந்த ஆட்கள் கிட்ட போய் புகார் கொடுத்துருக்காங்க.
பிஜேபி காரங்களாம் பிரச்சனை பண்றாங்கல்ல, இதெல்லாம் போய் கேட்க வேண்டியதானே. இங்க நடந்து முடிந்த பிரச்சனைகளை வந்து பெருசுபடுத்திக்கிட்டு இருக்காங்களே. சரி ரைட்டு, ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி கேட்கறாங்கன்னு வைங்களேன். இந்த மாதிரி எல்லா பாலியல் பிரச்சனைக்கும் இவங்க போய் கேட்கணும்ல, ரோட்ல நின்று கேட்கணும்ல, அவ்வளவு நல்லவங்க.
ஏங்க வெளியில நடந்தா கேட்பாங்க, கட்சிக்குள்ளேயே நடக்குது, தினம் தினம் நடக்குது அப்படின்னா வந்து கட்சிக்குள்ளேயே தான் போராட்டம் நடத்திட்டு இருக்கணும் இவங்க எல்லாம் பார்த்தோன்னா.
ஆமா தலைவா, இது என்ன தலைவா சொல்லுங்க தலைவா, இது என்ன மேட்டர் தெளிவா சொல்லுங்க.
அதான் இந்த பொண்ணுக்கு வந்து பாலியல் சீண்டல் வந்து அந்த பேராசிரியர் கொடுத்துருக்காரு. 1 இல்ல 2 இல்ல 3 வருஷமா வந்து தொடர்ச்சியா வந்து கொடுத்துட்டு இருக்காராம். ஸோ இந்த பொண்ணு அப்புறமா டென்ஷன் ஆகி நான் அதை கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு. அவங்களும் வந்து இதை விசாரிச்சாங்க. அப்படின்னு பார்த்தோன்னா இந்த பொண்ணு வந்து அதுக்கு முன்னாடியே பார்த்தோன்னா இந்த யார் பாலியல் சீண்டல் கொடுத்துருக்காங்களோ அவங்களுடைய சொந்தக்காரங்களா இருப்பாங்கல்ல, அவங்க அப்புறமா அந்த கல்லூரியோட ஓனர் அவங்க கிட்டலாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நீ சொல்லாதம்மா, நீ எல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கோ, அவர் வந்து பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி ரொம்ப சீப்பா பிஹேவ் பண்ணியிருக்காங்க.
இது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போன்னு சொன்னவன்
அதாவது யார் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக சொன்னாங்கன்னா இந்த கல்லூரி சார்ந்த நிர்வாகிகள் இருக்காங்களே அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க.
பூரா வேத்தி நிப்பாட்டி படத்துல வர மாதிரி பண்ணாதான் அறிவு வரும்னு நினைக்கிறேன் இவங்களுக்கு பூரா. இது நாத்தாக்காரங்க
இதெல்லாம் வந்து Seeman வந்து தட்டி கேட்க மாட்டாரு, இதுக்கெல்லாம் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ண மாட்டாரு, இதுக்கெல்லாம் வந்து என்னங்க புரியல எனக்கு.
எப்படி அது? அதான் ஆமா ரைட்டு தலைவா.
இல்ல இந்த விஷயத்தை அவங்க வெளியிலேயே லீக் பண்ணலங்க, எவ்வளவு கமுக்கமா வச்சிருக்காங்க பாருங்களேன்.
நியூஸ் பேப்பர்ல போட்டிருந்தாங்களே, நானும் பார்த்தேன்.
இது ஒரு சின்ன துண்டு பிரசங்கம் மாதிரி இருந்துச்சு.
மாநில செயலாளரோ பொறுப்பாளரோ, மாநில தலைவரில் இருக்க பொறுப்புல இருக்க ஒருத்தன் காலேஜ் வச்சிருக்கான்.
அதாவது மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்.
ஏன்டா அநியாயம் பண்றீங்க, ஏன்டா Seeman லாம் வந்து மத்த பாலியல் புகாருக்கெல்லாம் வந்து நின்றுகிட்டு இதெல்லாம் கேக்குறியேப்பா.
ஏங்க எனக்கு தெரிஞ்சு அவர் மேலேயே பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதனால தாங்க இவர் கட்சிக்காரங்களே இந்த மாதிரி கூட்டு கண்டிச்சனா திருப்பி கேட்டுருவாங்கல்ல, யோ நீ பண்ணதுக்கு வந்து நாங்களா பேசி முடிக்கிறோம், நீ வந்து பெங்களூர் காசு அனுப்ப சொல்ற அப்படின்லாம் கேட்டாங்கன்னா அவர் எங்க தூக்கிட்டு மூஞ்சி வச்சுப்பாரு.
அவரே ரைட்டு
அதனால அவர் சைலண்டா இருக்கார் போல. சரி நமக்கு எதுக்கு அவங்களுக்குள்ள உட்கட்சி பிரச்சனை எப்பவுமே நம்ம தலையிட மாட்டாங்க, எங்களுக்கு வேணாங்க அது.
கட்சி இல்லைங்க. இப்படி ஒரு பொண்ணை ஹராஸ் பண்ணி 3 வருஷமா ஒருத்தன் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த 3 வருஷம் தொந்தரவுக்கு அந்த புள்ள போய் வந்து கேட்டா நீ வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போமான்னு சொல்லியிருக்காங்க. இவங்களெல்லாம் என்ன செய்யலாம்? இவங்க நாட்டக்காரங்க வேற, இவங்க போராட்ட பெண்ணுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க போறாங்க இவங்க வந்து இந்த நாட்டுல. ஏன்டா டேய் வேலையே
அதுக்குதான் நேத்திக்கு வந்து ஜட்ஜே வந்து ஒரு தீர்ப்புல வந்து சொல்லியிருக்காருல்ல, நீங்க போராட்டம் பண்ற எல்லாருமே நீங்க உங்க நெஞ்சில வந்து கையை வச்சு சொல்லுங்க, நீங்க முதல்ல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்களா, அதுக்கப்புறமா வந்து நீங்க இதெல்லாம் வந்து போராட்டம் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க.
யோக்கியமா நீங்க வந்து இதை வந்து பேசும் பொருளா ஏன்டா வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு.
ஆமா,
உள்ளூர்ல பூரா அவங்க பாலியல் குற்றத்துக்கு ஒரு பக்கத்து போராடிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பக்கத்து போராடுறவங்க டீம்ல இருந்தே பாலியல் குற்றம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பாலியல் குற்றம் ஏன் பண்ணேன்னு அவங்க டீமுக்குள்ள கேட்க மாட்டாங்க. ரைட்டு, புரிஞ்சவே பிஸ்தா. ஓகே. இப்போ என்ன தலைவா, இது உலக செய்திகள் ஏதாவது
உலக செய்தி இல்லாம இருக்குமா? புதுசா வந்து சைனாவில இருந்து மறுபடியும் ஒரு வைரஸ் வந்திருக்கு, இன்னொரு லாக்டவுனா அப்படின்னு வந்து எல்லாரும் நெஞ்ச பிடிக்காதீங்க.
போதும்டா, வாங்கின கடனே என்ன இன்னும் 2 மாசம் இருக்குடா அந்த லாக்டவுன்ல வாங்கின கடனை கட்டி முடிக்கவே. இஎம்ஐ கட்ட முடியலடா.
ஆமாங்க, போன தடவையும் ஜனவரி டிசம்பர்ல தான் ஆரம்பிச்சுது.
சுண்டலு வாழைக்காய் பஜ்ஜி எல்லாம் போட்டு வீட்டுல உட்கார வச்சு நம்மளை ஒரு நடைபெணமா ஆக்கிட்டாங்க லாக்டவுன்ல. ரைட்டு, இப்ப என்ன
பட் ஆனால் கவலைப்படாதீங்க, சென்னை அதாவது இந்தியாக்குள்ள இந்த மாதிரி வைரஸ் எதுவுமே வந்து இது வரைக்கும் கண்டறியப்படலை.
ஏங்க இப்படிதாங்க சொன்னாங்க கொரோனாவுக்கும், கவலைப்படாதீங்க.
அடாதீங்க, கட்டுப்படுத்திடலாம். இப்பதான் நம்ம கிட்ட வந்து தெளிவான விஷயம்லாம் இருக்குது இல்ல, இந்த மாதிரி பேரிடரை எப்படி சமாளிக்கிறது நம்மளுக்கு தெரியும். அதனால எதுவும் கவலைப்பட தேவையில்ல.
பால் பாக்கெட்டு இது தட்டைப்பயிரெல்லாம் வாங்கிட்டு வாழை பஜ்ஜி மாவுலாம் வாங்கிட்டு வீட்டுக்குள்ள போய் அண்டிங்க ஆயிரணுமா?
அதாவது HMPV அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு வைரஸ் ஒன்று பரவிட்டு இருக்காங்க சைனாவில். அது வந்து ரொம்ப தொற்றாதான் பரவுது அப்படின்ற மாதிரி அங்க சொல்லியிருக்காங்க.
சளி, காய்ச்சல், இருமல் அந்த இதுல பரவுது.
ஆமா, தொடாதீங்க.
கையில தொடாதீங்க, கிஸ் பண்ணாதீங்க,
கோவிட்ல நம்ம எந்த மாதிரிலாம் வந்து நம்மளை தற்காத்துக்கிட்டோமோ அதே மாதிரியே வந்து இருங்க.
பேப்பர்ல கிஸ் பண்ணாதீங்க. கிஸ் பண்ணா எல்லா வைரஸும் பரவதாண்டா செய்யும், முட்டாத்தனமா. சரி ரைட்டு, யாரும் கிஸ் பண்ண போறது இல்ல. வேற முத்த காட்சிகளை வந்து தடை பண்ணுங்க, யாரும் கிஸ் பண்ணாதீங்க, அந்த கையை வந்து வைக்காதீங்க எங்கேயும் போய்.
ஏங்க எல்லாரும் கிட்ட கபலஹாசனா முத்த காட்சி
ஏன் கமலஹாசன் தான் முத்த காட்சி கொடுப்பாங்க, நாங்களும் முத்தம் கொடுப்போம்ப்பா அப்படின்ட்டு சைனாக்காரங்க போராடிக்கிட்டு இருக்காங்க.
சார் திருப்புங்க சார். நீங்க
வேணாம் வேணாம், நீங்க வேணாம் கொடுத்துடாதீங்க ப்ளீஸ். அந்த மாதிரி யாரும் அதான் யாரும் யாரையும் கொடுத்துக்க வேணாம், இது வந்து வேற மாதிரி போகுது.
இல்ல இல்ல நீங்க
அதான் தலைவா, அந்த வைரஸ் ஊருக்குள்ள வந்துருச்சுன்னா திரும்ப லாக்டவுன் போட வேண்டிய சுச்சுவேஷன் ஆகி போயிருமா. அங்க பெட் எல்லாம் இல்லைங்கிறாங்க. கொரோனா வந்து என்ன
சரி பேசலாம். ஏங்க கொரோனா அளவுக்கு போகாதுங்க, நம்ம அந்த அளவுக்கு வந்து தடுப்பு நடவடிக்கையோட இருக்கோம். நம்ம வந்து
பூரா ஏர்போர்ட்லயே நிப்பாட்டுறோம் எல்லா பேத்தையும்.
ஆமா ஏர்போர்ட்டே க்ளோஸ் பண்றேங்க.
ஏர்போர்ட்ல நிப்பாட்டி உள்ளுக்குள்ள அப்படியே கேரி பேக்க பொத்தி திரும்ப அவங்க ஊருக்கே
அப்படியே அப்படியே அந்த ஊருக்கே போங்க. சைனால இருந்து யாராவது வந்தீங்கன்னா இல்ல இல்ல வராதீங்க, அங்கேயே போங்க, நீங்க இருந்து ரெட் பிளாக் காமிச்சு அனுப்பிச்சு விடலாமா?
இல்ல இல்ல இந்த ஹாலிவுட் படத்துல எல்லாம் வந்து இந்த ஏலியன் எல்லாம் பூரா அமெரிக்கால தான் இறங்கும். அது மாதிரி இந்த வைரஸ் சம்பந்தமான இந்த பூரா ஏன்டா நீங்க தான் இவங்க தான் இதை ரெடி பண்றாங்க போல தலைவா.
எல்லாம் தாங்க இறங்குது தெரியல தெரியல.
இல்ல இது என்னடா நீங்க எப்படி உங்க நாட்டுல வந்து வைரஸ் கேட்டா குளிர்காலத்துல வைரஸ் ஃபார்ம் ஆகுது, என்னடா குளிர்காலத்துல வைரஸ் ஃபார்ம் ஆகுது அந்த மாதிரி. ரைட்ரா, நீங்க என்ன மாதிரி பண்ணுங்கடா, அடுத்த ஒரு 2 வருஷம் லாக்டவுனை போடுங்கடா, பாத்துக்கலாம்டா.
இங்கேயும் பாத்தீங்கன்னா ஏதோ பூச்சிக்கொல்லி வைரஸ்னு ஒன்று வருதான், பாக்டீரியா மூலமா பரவுறது.
தட்டு வைரஸ்ங்கிறாங்க, அப்போலோ வைரஸ்ன்றாங்க, என்னமா
ஆமா, ஆனா இங்க இருக்க வைரஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் எடுக்கல.
ஒரு 5 பேர் வந்தா கூட அடிச்சு அட்டாக் பண்ணலாம். இதுல எப்படி நம்ம தப்பிக்கிறதுனே தெரியலையே.
இங்க நம்ம மதுரைக்காரங்கிட்ட எல்லாத்துக்குமே மருந்து இருக்குங்க.
பாப்போம்,
Don't worry, be happy.
நேரா போறோம், வாங்கி டானிக் போட்டு நிம்மதியா இம்யூனிட்டி பவரை வளர்த்துக்கிறோம்.
நீங்க வளர்த்துக்குங்கப்பா.
வளர்த்துட்டு லைட்டா சாப்பிட்டு நிம்மதியா.
நான் வந்து எங்க வீட்டுல வந்து கசாயம் கசாயம் வைக்குவாங்க ஆயா, அந்த மாதிரி நான் சாப்பிட்டு போலான்னு பார்த்தேன்.
நாங்க எங்க வீட்டுல நாங்க ஆயா சாராயமா காய்ச்சிக்கிட்டு இருக்கு, சும்மா சொல்றது தாங்க.
நீங்க பெரிய கசாயத்தை சொல்றீங்க.
ரைட், இன்னும் முடிச்சுக்கலாம் தலைவா, முடியும் தலைவா.
ஓகே, இதோட வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்தாங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் Floridians.
சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சரி பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்ட்டேன்.